தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வந்து நிவாரண உதவி வந்து மக்களை அவங்க வீட்டுக்கு வர வச்சு இல்லை ஆஃபீஸுக்கு வர வச்சு கொடுத்துருக்காரு அது வந்து ஒரு பெரிய தப்பு இல்லை சரி நீங்கள் வந்து அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் இந்த மாதிரி அவங்க தலைவர்கள் போகிறதுக்கும் திரு விஜய் போகிறதுக்குமான வித்தியாசம் புரியும் இவர்கள்லாம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இவங்கலாம் கிரவுண்ட்லேருந்தே எமர்ஜாய் வந்தாங்க இவங்கலாம் தரையில் தான் நின்னாங்க இவங்க தான் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மக்கள் இவங்க கீழே தான் நின்னாங்க ஸோ இவங்க வந்து அன்றாட பரிச்சயம் அண்ட் தேனோ ஹவு டு ஹேண்டில் ஆல்ஸ் அவங்களுக்கு புரியும் ஆனால் திரு விஜய் வந்து ஒரு ஸ்டார் அவர் வந்து தரையில் கால் பதிக்காதவர் அவர் வந்து ஒரு மட்டுமே தடம் படிச்சவர் அவர் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறாரு அவர் வெளியே வந்தார்னே உண்மையான துயரம் பாருங்க வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விட்டு போட்டு தலைவர் வந்திருக்காருன்னு போயிடும் ஹானஸ்டான ஃபேக்ட் அதை புரிஞ்சுக்கணும் அந்த வெள்ள நிவாரண நிதி பாதிக்கப்படும் வெள்ள நிவாரண பணிகள் பாதிக்கப்படும் காவல்துறை புறம் சாதாரணம் இப்போ அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமி ஐநூறு பேர் நிற்கிறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க நிற்பாங்க கட்சிக்காரங்க நிற்பாங்க சப்போர்ட் பண்ண நிற்பாங்க மாற்று கட்சிக்காரன் கவர்மெண்ட் இப்படி பண்ணி வச்சுக்கன்னு நிற்பாங்க ஆனால் விஜய் போனார்னா பார்க்கறக்காக சும்மா இருக்கா போறும் எந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படாத பெட்டிக்கடையில் இருந்தவங்களும் பாதிக்க வந்துடும் பார்க்க வந்துடும் அப்போ அது ஒரு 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 ஸ்டார் அப்படிங்கன்னா நீங்க வந்து பொலிட்டிக்கல் ஈட் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கனால மட்டுமே நீ அவர் பார்த்துட முடியாது அவர் நேற்று எங்க உள்ள வர நீங்கள் கேட்க வந்தாருன்னா நிறைய அசௌகரியங்கள் பொதுமக்களுக்கு ஏற்படும் அதை தெளிஞ்சு தான் செயல்பட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்த நான் வரவேற்கிறேன் அவருக்கு கொடுக்குறது நோக்கம் வந்து நிவாரணம் கொடுக்குறது தான் அதை எங்கே வச்சு கொடுத்தாலும் ஒன்று தப்பில் வர வச்சு கொடுத்தாருன்னு ஒன்று பிரச்சனை அக்கௌண்ட்டில் கொடுக்க சொல்கிறார் இவர் அப்போ அக்கௌண்ட் கொடுத்தா அப்போ உங்களுக்கு அக்கறை இல்லை அதனால் தான் அக்கௌண்ட்டில் போய் நேரம் வந்து என் கையில் காசு அப்படி மாற்றி சொன்னால் நீங்கள் வந்து விஜய் ஏன் நேரில் வரலன்னு கேட்குறீங்க அவர் ஏன் நேரில் காசு கொடுக்குறாங்க அக்கௌண்ட் கொடுக்குறாங்க உங்களுக்கு புரியுங்களா அப்போ யார் யார் எப்படி எப்படி செய்யலாம்னு ஒரு கணக்கு அதனால் திரு விஜய் வந்து களத்துக்கிறீங்க நிறைய செய்யணும் அது நல்லா யோசிச்சு பாருங்க அவர் இதுக்கு முன்னாடி செஞ்சு எல்லாமே இது மாதிரி ரகசியமாக தான் போய் செஞ்சுருக்கார் அவர் அனிதாவோட குடும்பத்தின சந்திச்சாருக்கூட துப்பாக்கிச்சூரில் தூத்துக்குடி இறந்தவரோட குடும்ப சார் இல்லாமல் ராத்திரியில் போய் போய் ஏன்னா அவர் போனாலும் அது ஒரு சீன் ஆயிரும் அது ஒரு பெரிய படம் ஆயிரும் தள்ளுமூலாயிரும் அதில் ரெண்டு பேருக்கு எதாவது பிரச்சனை வந்துடும் அப்போ இது மாதிரி செஞ்சாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்று கருத்தில் நான் அதை ஏற்கிறேன் அவரோட ஸ்டார் டம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செயல்படணும் விஜய் அவர் கட்சிக்காரரு அவர் எப்படியாக காலி பண்ணிடணும் அப்படி யோசிக்கிறதில்லை நியாயம்